என்ன இவ்ளோ பெரிய ஆளாயிட்டியா? ம். புக்கு வாசிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியாங்கண்ண?
ஆமா, நான் பெரிய ஆள் தான். நீ புக் வாசிக்கலடா, நீ சின்ன பிள்ளை தானே, ஓடி போயிரு.
யாரு சொன்னா நான் சின்ன பிள்ளைன்னு? நானும் புக் வாசிப்பேன். இங்கத்தா பாரு. ஆ, லாட்ரி சீட்டு. நான் அதிர்ஷ்டசாலி இல்லை. மோ ஆ, முக்குவாளி கடையில் நாற்பது ரூபாய்க்கு வங்கி ஓ இல்ல வாங்கி பம்பர ஓ பம்பர் லாட்டரி சீட்டில் ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை எனக்கு விழவில்லை. நான் துஷ்டவாளி இல் துஷ்ட துஸ் துரசிஷ்டாலியும்
<laughs>
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இல்லை.
துரதிஷ்டவாளியும் இல்லை.
ஓ, துரதிர்ஷ்டசாலியும் இல்லை. பத்தியா, நான் நாற்பது ரூபாய் லாட்டரி சீட்டை முக்குவாளி கடையில் ஆ, முக்குவாளி கடையில் கடன் சொல்லி வாங்கியிருந்தேன். அதை அந்த கடனை நான் அடைக்கவில்லை. ஏடி, ஒரு கவிதையை மாசா வாசித்து முடிச்சிட்டோமா?
எழுதினவர் மட்டும் இப்ப நீ வாசித்ததை கேட்கணும். எதுக்குடா கவிதை எழுதணும்னு நினைப்பாரு.
ஏய், இந்த கவிதை நல்லா இருக்கு, இதை வாசிக்கிட்டா?
ஆணியே புடுங்கண்டாம் போ. அடமழை, ஒரு குடை, ஒரு கடி ஐஸ், குளிரின் கதகதப்பில் கைப்பிடித்து நீயும் நானும்.
எவ்வளவு நீயும் மூஞ்ச பஞ்சராக்கி விட்டுருவேன். கதை படிக்கணும் கதை.